சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த பாவகங்களில் சந்திரன் தனித்து இருக்கும்போது அல்லது பாவத்துவமான நிலையில் இருக்கும்போதும் சுய தொழில் அமைப்புகளை அவங்க செய்யாமல் இருக்கிறதே நல்லது. ஸோ ஒரு ஜாதகர் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு அமைப்புகளில் சந்திரன் தனித்து இருக்கும்போது பொதுவாக அவங்க வேலை வாய்ப்புகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்லது. ஒரு சீசனபிள் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்காலிக முதலீடுகளை போட்டு நீண்டகால அமைப்பில் செய்ய முடியாத தொழில் அமைப்புகளை தேர்ந்தெடுக்கிறது ஒரு வருமான வாய்ப்பிற்கு நல்ல விஷயமா இருக்கும். இதை தவிர்த்து இரண்டாம் அதிபதி ஆறு எட்டாம் இடங்களில் தொடர்பு கொண்டிருந்தாலும் வேலைக்கு சென்று வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்வதே சரியாக இருக்கும். முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் தன்னுடைய பெயர்லேயோ அல்லது தன்னுடைய உறவினர்கள் பெயர்லேயோ வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக பெயர்கள்லையோ தொழில் அமைக்கிற விஷயங்களையும் மேற்கொள்ளக்கூடாது. இது தவிர்த்து லக்னத்திற்கு நான்காம் இடம் அல்லது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் பாவகத்தில் கேது தனித்திருந்தாலும் மற்ற கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் சுய தொழில் அமைப்புகளை செய்யாமல் இருக்கிறதே நல்ல விஷயம்.